இன்றைக்கி நம்ம பால்கோவா செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டில் நம்ம பாலை காய்ச்சிக்கிறோம். திக்கான பாலாக வாங்கி வச்சோம்னா நமக்கு வந்து பால் கொஞ்சம் ஊற்றினாலே போதும். தண்ணி எனக்கா பால் இருக்குது அப்படின்னா ரொம்ப நேரம் வத்த விடணும். பால் பெரிய பாத்திரத்தில் ஊற்றினோம்னா நமக்கு பொங்காமல் இருக்கும். இது சின்ன பாத்திரம் அப்படிங்கிறதுனால நான் பால் நிறையா ஊற்றிருக்கனால பாத்திரம் சின்னதாக தெரியுது. இதை கொஞ்சம் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே தான் கிண்டணும். பால் வந்து நல்லா கொதித்து நல்லா வற்றி வருது. நம்ம கெட்டியாகிற வரைக்கும் நம்ம அப்படி கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் கூட பிடிச்சிடக்கூடாது. பிடிச்சிருச்சுன்னா பால்கோவாவோட கலரும் மாறிடும், நமக்கு பால்கோவாவோட டேஸ்ட்டும் மாறிடும். நம்ம வந்து ஒன்றரை லிட்ரு ரெண்டு லிட்ரு ஊற்று காய்ச்சிரோம் அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும் பால்கோவா, சாப்பிட்றதுக்கே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு புகை வாடை வந்துடும். அதனால நம்ம வந்து சிரமம் பார்க்காம கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அடுப்பை நான் குறைச்சி தான் வச்சுருக்கேன். நம்ம அதிகமாக வச்சோம்னா சீக்கிரத்தில் வத்திரும், ஆனால் பாத்திரத்தில் ஒட்டிடும். நம்ம பால்கோவா வந்து இந்த அளவுக்கு நம்ம பால் வற்றி வந்திருக்கு. நம்ம அடுப்பை குறைச்சே தான் வச்சுருக்கோம். மேலே வந்து தெறிக்க ஆரம்பிக்குது. அப்போ நம்ம ரொம்ப குறைச்சி வச்சுக்கிறணும். இந்த சட்டியில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் இப்படியே நம்ம வலிச்சு விட்டு எடுத்துக்கிறணும். நம்ம கடைசியாக வலிச்சு விட்டுக்கிறோமோன்னு பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப வலுவாயிரும். சுற்றி ஒட்டிக்கிட்டு இருக்கிறது மென்று சாப்பிட்ற அளவுக்கு ஆயிரும். இந்த அளவுக்கு சாப்பிட்டா இருக்காது. நம்ம அதை வத்தி வந்துக்கிட்டு இருக்கும்போதே இப்படி இங்கிட்டு வந்திருக்கிறதையும் வலிச்சு வலிச்சு விட்டுக்கிட்டே தான் கிண்டணும். இப்போ நம்ம வந்து சீனி போடுறதுக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம சீனி போடுவோம். கெட்டியாக வந்ததுக்கப்புறம் தான் சீனி போடணும். நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சீனி போட்டுக்கிடுவோம். ஒரு லிட்ரு பாலுக்கு கால் கிலோ சீனி. அதுக்கு மேலே நம்ம போட்டோம்னாலும் இதாயிரும். கம்மியாக போட்டால் கூட பரவாயில்ல. ஏன்னா பால்லே நமக்கு வந்து இனிப்பு இருக்கும். அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு தேவைக்கு போட்டுக்கிற வேண்டியதான். நல்லா வத்தி வந்ததுக்கு அப்புறம் தான் சீனி போடணும். ஃபஸ்ட்லேயே போட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப தெறிக்க ஆரம்பிக்கும். அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சுருக்கேன். அதிகமாக வச்சோம்னா நமக்கு வந்து ரொம்ப தெ மேலெல்லாம் தெரிச்சிரும். மூடி வச்சு நம்ம கிண்ட முடியாது. ஏன்னா மூடி வச்சோம்னா பாத்திரத்தில் ஒட்டிடும். இப்போ இதை வந்து நம்ம கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சீனியை போட்டிருக்கோம், அடுப்பை குறைச்சி வச்சே நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கணும். போட்ட செகண்டில் அந்த சீனி இலகும் போது தண்ணி எனக்கா வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வற்ற வைக்கணும். நல்லா கலரும் நல்லா மாறிடுச்சு. சீனி போட்ட உடனே கலர் வந்து நல்லா ஒரு லைட் சந்தன கலராக ஆகுது. பால்கோவா நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தோம்னா இன்னும் கெட்டியாக வந்துடும். நல்லா அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வரும்போது நம்ம வலிச்சிடணும். இது இன்னும் கொஞ்சம் கொல கொலான்னு இருக்கும்.
இப்படியே எடுத்து வச்சாலும் ஸ்பூன் வச்சு சாப்பிட்றது நல்லா தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம கெட்டியாக வச்சுட்டோம்னா கடையில் வாங்குகிற பால்கோவா மாதிரி இருக்கும். நம்ம சிறுவில்லிபுத்தூர் பால்கோவான்னு சொல்லி நம்ம வாங்குவோம். அந்த பால்கோவா மாதிரி ஒரிஜினலாக நம்ம வீட்டில் செய்கிறது கலர் அப்படியே வந்திருக்கு. ஏன்னா நான் கையை எடுக்காமல் கிண்டிக்கிட்டு இருந்ததுனால கொஞ்ச நேரம் ஒரு செகண்டு நம்ம அங்கிட்டு போயிட்டா கூட வச்சுட்டு கரையர் கரையர்னு ஆயிரும், பாத்திரத்தில் ஒட்டிரும். அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கிறணும், மேலெல்லாம் தெறிக்குது. பால்கோவா நம்ம கிண்டி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த அளவு வந்துட்டால் போதும். இந்த பாத்திரத்தோட சூட்லேயே இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருந்துச்சுன்னா நல்லா கெட்டியாயிரும். இப்போ அதில் உள்ளதை பூரா வலிச்சு விட்டுட்டு, நம்ம ஏற்கனவே நம்ம கிண்டும் போதே இதை பூரா வலிச்சு விட்டோம். ஏன்னா பால் பொங்கி பொங்கி வந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம வந்து பால்கோவாவில் நம்ம ஏலக்காயோ எதுவுமே போடலை. ஒவ்வொருத்தர் வந்து ஏலக்காய் போடுவாங்க, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இதனாலும் போடுவாங்க. நான் எதுவுமே போடலை. ரெண்டே பொருள் தான், பால், சீனி. நாலுக்கு ஒரு அளவு ஒரு மடங்கு சீனி. நாலு லிட்ரு பால் அப்படின்னா ஒரு கிலோ சீனி. ஒரு கிலோ பாலுக்கு கால் கிலோ சீனி சரியாக வரும் இனிப்பு. நம்ம ரொம்ப இனிப்பு போட்டோம்னா நமக்கு வந்து அல்வா மாதிரி ஆயிரும். இது வந்து இப்போ நம்ம இதை வலித்து நல்லா ஆறுன உடனே வலித்து டப்பாவில் வச்சுக்கிட்டோம்னா இது நம்ம கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். வீட்டில் செஞ்சோம்னு யார் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மணமாக நல்லா இருக்கும். பால்கோவா வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும். பால்கோவா பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம பால்கோவா வீட்டிலே செஞ்சு கொடுக்குற போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா நம்மளே செஞ்சு கொடுக்குறதுனால நமக்கும் ஒரு நல்லா திருப்தியாக இருக்கும், பால்கோவா செஞ்சு கொடுத்தோம் வீட்டிலேன்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். நமக்கு வந்து நேரம் ஆகும், இதெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு ரொம்ப நேரம் ஆகும். இருந்தாலும் நம்ம என்றைக்கோ ஒரு நாள் தானே செய்ய போகிறோம். அதனால் நம்ம வந்து இதெல்லாம் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். பால் திக்கான பால் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரத்தில் வற்றிடும். தண்ணி எனக்கா பால் நம்ம வந்து டீ காஃபி போடுற பால் மாதிரி வாங்கிட்டோம்னா வத்துறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், கூட ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். இப்போ நான் வந்து ஒன்றே கால் மணி நேரத்துக்கிட்ட அதை கிண்டியிருக்கேன். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் ஒரு டப்பாலையோ இல்லை ஒரு கிண்ணத்துலையோ வலிச்சு வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஆறிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். நல்லா வீடே மணமாக இருக்குது. பால்கோவா வந்து நல்லா ஒரிஜினல் பால்கோவாக இருக்குது. சிறுவில்லிபுத்தூர் பால்கோவா நம்ம வீட்டிலே செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.